நீங்கள் அருந்ததிற்கு 3 கொடுங்க, 30 கொடுங்க, எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணால் கொடுங்க, அதை பற்றி இல்லை. என்ன எவிடன்ஸோடு நீங்கள் கொடுக்குறீங்க? நான் என்ன கேட்டேன்? ஏன் 1947 கான்ஸ்டியூஷன் 50 கான்ஸ்டியூஷன் வந்த காலத்துலேருந்து 18% ஒதுக்கீடு சோசியல் எஜுகேஷன் பேக்வேர்டு வந்து 18% கொடுக்குறீங்களே, அந்த 18% என்னாச்சுன்னு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொன்னீங்களா? நீங்கள் இந்த இதுக்கு போகிறது மேலே அதை கொடுத்துட்டு ஃபில்அப் பண்ணணும். என்னுடைய பழைய பாக்கி கொடுத்து தான் நீ புது கணக்கு தொடங்கணும்.
அவங்க புதுசா வரலையே சார்.
ஆறு சார், நீங்கள் எனக்கு உண்டான பங்கு எங்கன்னு கேட்குறீங்க.
அருந்ததியர்கள்.
18 வருஷம் இந்த 50 1950லேருந்து நீங்கள் கொடுத்த 2010 வரையிலும் 60 வருஷமா நீங்கள் வந்து 18% ஃபில்அப் பண்ணிங்கிற அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த குற்றச்சாட்டு என்னாச்சு? அதுக்கான பதில் என்ன
அதில் தான் சார் அவங்க சொல்றாங்க, அந்த சூழல்லையுமே ஒரு படிநிலை இருக்குது, 18% இருக்கு சார்.
சார்? நீங்கள் இங்கே பாருங்க, உங்களுடைய கருணையை உங்களுடைய இதெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம். நீங்கள் உங்கள் பரோபகர சிந்தனையெல்லாம் பாராட்டுறோம். அது ஒன்லி அருந்திருக்கு மட்டும்தானா? தமிழ்நாட்டுக்கு இருக்கிற தேவேந்திர வேளாளர்கள் ஓஹோன்னு இருக்கிறாங்களா? ஆதியோட ஓதோ ஓஹோன்னு இருக்கிறாங்களா? பிற சமுதாயத்தில் பயங்கரமாக இருக்காங்களா? எல்லாம் கொடுத்துட்டீங்களா நீங்கள்? அவங்களுடைய எக்கனாமிக்ஸ் ஏங்க எத்தனை வருஷம் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதில் தேவேந்திர குல வேளாளர் இத்தனை பெர்சன்ட் ஆயிட்டாங்க, பயங்கரமாக ஆயிட்டாங்க. 18ல் வந்து இவங்க 10% எடுத்துட்டாங்க. அல்லது வந்து இவங்க ஆதிராவிடர் வந்து அவங்க 12% எடுத்தாங்க, அருந்திரு 0% இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸ் எங்கே? அதுக்குண்டான ஆதாரத்தை அதுக்கு உண்டானதை கொடுங்கிற நான். அதுக்கு பிறகு நீங்க வாங்க, அடுத்தது வாங்க. நீங்க நான் கை தூக்கி விடக்கூடாதுன்னு சொல்ல வரல. நீங்க 18% எங்கேன்னு கேட்டா நீங்க அடுத்து இன்னொன்னு போய் பேசுறீங்க. கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன் கொடுத்து 18% எங்க? அதுக்கு போய் சொல்லுங்க. இன்னைக்கு வரையிலும் நீங்க அதை சொல்ல வெளியிட மாட்டீங்க. ஒவ்வொரு துறையும் வெளியிடலாம்ல. நீங்க வந்து இன்னொரு கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க வந்து பேசணும்னு நீங்க வந்து அரசு துறையில் இந்த கம்யூனிட்டி 10.5 மேல இருக்கு நீங்க ஒன்று கொடுக்குறீங்கல்ல. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட ஒவ்வொரு துறையிலையும் வருவாய்த்துறைனா கொடுங்க, கல்வித்துறைனா கொடுங்க, மருத்துவத்துறைனா கொடுங்க. ஒவ்வொரு துறையிலும் இத்தனை போஸ்ட் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை டப்பா, எத்தனை மண்டலம் இருக்குது, எத்தனை மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிவிஷனல் மேனேஜர்ஸ் எத்தனை பேர் வந்து பிஆர் இல்லை பிஎல் சொல்லுங்க, எஸ்கே சொல்லுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க. பிரான்ச் மேனேஜர் எத்தனை பேர் சொல்லுங்க. ஒரு சிங்கிள் மேனேஜர் காட்டுங்க. தமிழ்நாட்டு இத்தனை மண்டலம் இருக்குல்ல. யாருக்கும் வந்து நலிந்த பிரிவினர், பின்தங்கியவர்கள், வாய்ப்பு வர முடியாத கூடியவர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் கிஞ்சிற்றும் நான் எதுக்கு எதிராக கிடையாது. ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி தான் எங்களுடைய கான்செப்ட். ஆனால் நீங்கள் கான்ஸ்டியூஷனில் 18% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னதை நீங்கள் இந்த நிமிடம் வரையிலும் நிரப்பாமல் அதைய கம்ப்ளீட்டாக மறைச்சிட்டு அதை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அபகரிச்சுட்டு நீங்கள் அருந்ததிற்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்து இதுதான் சமூக நீதி பேசுனா அப்போ நீங்கள் 18% பார்க்கலாம். நாங்கள்லாம் என்ன?
சார்
இப்போ வந்து சார், இப்போ அந்த இடஒதுக்கீடு எஸ்சிஏக்கு 3 விழுக்காடு கொடுத்த மாதிரி தேவேந்திர குல வேளாளருக்கு 2 1 4 அது மாதிரி ஏதாவது கேட்குறீங்களா?
இல்லை, நாங்கள் அதுக்குள்ளே இப்போ வரல ஆச்சுங்களா. நீங்கள் நான் கேட்கறது மீண்டும் இன்னைக்கு வந்து நீ யார் யார் எவரோ பொசிஷன் இருக்கிறது வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க ஆச்சுங்களா. தமிழ்நாட்டில் இந்த 18% ஒட்டுமொத்தத்தில் ஒவ்வொரு துறை வாரியாக ஒவ்வொரு ஏபிசி டி 4 கேட்டகரி இருக்குது, அரசாங்கத்தினுடைய துறை அக்சசரி இருக்குது, எல்லா துறையிலையும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத முதல்ல வெள்ளை அறிக்கை கொடுங்க. 2009க்கு பிறகு நீங்கள் வந்து அருந்து உள்ளீடு கொடுத்த பிறகு எத்தனை போஸ்ட்டு காலியாச்சு, எது எது யாரை வச்சு நிரப்புறீங்கிறதையும் அதையும் சொல்லுங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த நிமிடம் வரையிலும் பட்டியலுக்குள்ள இருக்கிறோம். போனால் அதுக்கு பிறகு போய் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த டாபிக் போவோம். இப்போ நான் அதுக்குள்ளே வச்சு விடுறீங்க, நீங்கள் விட்டுறதுன்னா கொஸ்டின் வேறையா. அந்த விட்டுருங்கன்னு சொல்லணுமே.
இல்ல, இப்ப இதுல முன்னுரிமை கொடுக்கறத ஏற்க
இந்த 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 பிரச்சனை இந்த அக்க போரே வேண்டாம், எங்களை விட்டுருங்கன்னு சொன்னோம், கேட்க மாட்டேங்கிறீங்களா?
இல்ல இல்ல
சார், இப்போதான் நீங்க வந்து அருந்ததியர் லெவல்ல நாங்க முன்னேறிட்டோமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. தேவேந்திர குல வேளாளர் முன்னேறிட்டாங்க, ஆதி திராவிடர் முன்னேறிட்டாங்க.
ஆமாம், உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு?
இந்த முன்னேறவங்களுக்கு ஒரு நிமிஷம் சார், இந்த முன்னேறவங்களுக்கு, முன்னேறாம இருந்த கஷ்டப்படுறவங்களுக்கு, ஒடுக்கப்படுறவங்களுக்கு கை கொடுக்கதானே இந்த ரிசர்வேஷன் மெத்தடு.
உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு?
இதுல வந்து நீங்க வந்து நாங்க வெளியில போகணும்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி.
ஸோ இது வேற கான்செப்ட், அது வேற கான்செப்ட், ரெண்டையும் குழப்ப வேண்டாம். இப்போ இந்த நிமிஷம் வீட்டில் வச்சிருக்கிறீங்கல்ல, இந்த வீட்டில் தானே குடியிருக்கிறோம், அண்ணன் தம்பி ஒன்றா தானே இருக்கிறோம். ஆச்சா, பிரிஞ்சு விட்டா வேற பிரச்சனை. இந்த நிமிடம் பேரிலும் ஒன்றா வச்சிருக்கிறீங்க, நாங்கள் வந்து ஒன்றா வச்சிருக்க சொல்ல, ஒன்றா நீங்கள் வச்சிருக்கிறீங்க. வெளியே அனுப்புற போது அதை பற்றி பேசுவோம். இப்பொழுது நீங்கள் 18% மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல, இப்ப தேவையும் இருக்கு, ஆனா அந்த கோரிக்கையை நீங்க வேற மாதிரி வைக்கிறீங்க. ரெண்டு கோணத்துல வைக்கிறீங்க. உங்களுடைய தேவையும் இருக்கு, இப்போதைக்கு அந்த முன்னுரிமை கொடுக்க கூடாதுன்ற தேவையும் இருக்கு. ஆனா அந்த சமூகத்துல இருந்து வெளியே போகணுன்ற பட்டியல் இடத்துல அதாவது அருந்ததியர்களுக்கு கொடுக்க வேணான்றது
என்ன என்ன முன்னுரிமை? இல்லை, முன்னுரிமைன்னு சொல்ல, 3% உரிமை வேறு, முன்னுரிமை என்பது வேறு.
எஸ், ஆமா.
3% நீங்க வந்து முன்னுரிமை யாருக்கு, யார் யார் முன்னுரிமை எதுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்க முடியும்?
இல்ல, முன்னுரிமை கொடுக்க வேணான்ற இடத்துல இருக்கும் பொழுது அந்த பட்டியல்.
இல்ல, இங்க பாருங்க, 3% இடஒதுக்கீடு தான் நீங்க சொன்னீங்க. 3 வருஷம் நிறுத்தணும். நீங்க முன்னுரிமை கொடுக்கறதுக்கு உண்டான காரணம் என்ன சொல்லுங்க? எல்லாத்தையும் எல்லா சமுதாயம் ஒத்துட்டாங்களா? நீங்க 4 அரசியல் கட்சி மட்டும் நடத்தி சொல்லிடுவீங்களா? நீங்க இந்த சமுதாயத்தினுடைய குரல் பாட்டீங்களா? நீங்க அரசியல் கட்சியா நீங்களா உட்கார்ந்து சேர்ந்து முடிவு பண்ணிடுவீங்களா? நீங்க என்னாச்சு பங்களாதேஷ்ல? அதனால எல்லா அரசியல் கட்சிகளையும் எச்சரிக்கை விடணும். நீங்க வந்து ஒழுங்கா பேசணும், ஒழுங்கா நடக்கணும். தேவேந்திர வேளாளருக்கு ஆதிராவிடருக்கு எதிராக குரல் வந்தால் நிலைமைகள் 95 96 போல ஆகுங்கிறது நான் எச்சரிக்கை விரும்புகிறேன். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வார்னிங். இனிமேல் வந்து நீங்க இந்த இடஒதுக்கீடு பத்தி பேசுற போது தரவுகளோடு வந்து பேசுங்க, தரவு இல்லாம பேசாதீங்க.